அண்ணா வணக்கங்கண்ணா. வாங்க வாங்க.
உங்களை காணாத பார்த்தேங்க.
சரிங்கண்ணா, வந்துட்டேன் பாருங்க.
பரவாயில்ல, வாங்க.
என்ன ரேட்டுங்கண்ணா அது?
இதுங்களா ஒரே நிமிஷம்.
ஆ ஆ
அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தி அறுபத்தொம்பது பைசாங்க.
அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தொம்பது பைசா.
அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தொம்பது பைசா.
காய் நல்லா இருக்கு. தேங்காய் பருப்புங்க. ஆ ஐம்பத்தி
நீங்கள் சேட்டையே பார்த்துருங்க.
சீட்டை ஊற்றலாமாங்கண்ணா? ஐம்பத்தி ஏழு ரூபா எழுபத்தி ஒரு பதினோரு காசுங்க. ஐம்பத்தி ஒரு ரைட்.
பதினோரு காசுங்கண்ணா. ம்
கொஞ்சம் காய் பச்சை இருக்குதாங்கண்ணா?
ஆமாம், கொஞ்சம் தான் மீடியமான ஒன்று வச்சுங்களேன்.
பச்சை மீடியமானது. எத்தனை ஆகிங்கண்ணா அதில்?
இதில் முந்நூறு முந்நூறு.
முந்நூறு. உடஞ்ச காய் இருக்குது பாருங்க.
தேங்காய் வந்து திங்கறதுக்கு நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது. நல்ல அருமையான ஒரு உணவு, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க. சக்கை நல்லா வருதுங்க.
ஆ நல்லது.
தேங்காய் தின்னா உடம்புக்கு நல்லதுங்க.
அது அது இந்த மாதிரி அரச மரத்து நிழல் ஓந்து தேங்காய் சாப்பிட இலை போடுற ஆரம்பிச்சாச்சாங்கண்ணா.
ஆமாங்க, ஆமாங்க.
Okay super. சரி
இந்தா கிருஷ்ணா, சரி நான் வச்சிருக்கேன்.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் தான் இருக்கிறோங்க. மொடக்குறிச்சியில் புதங்கலம் புதங்கலம் பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி சந்தையில் வந்து தேங்காய் தேங்காய் பருப்பு ரெண்டுமே ஏலம் நடக்குதுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு புதங்கலம் மணி இங்கே வந்திருக்கிறோங்க. இன்னைக்கு தேங்காய் பருப்பு தேங்காய் ரெண்டு என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. நீங்கள் தேங்காயோ தேங்காய் பருப்பு வச்சிருக்கீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்க. குறிப்பாக ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்க. பல லட்சம் விவசாயிகளுக்கு இந்த தகவல் போய் சேரட்டுங்க. வாங்க இன்னைக்கு சந்தைக்கு உள்ள தேங்காய் பார்க்கலாமுங்க. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுங்க.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. உடைக்கிறது பருப்புக்கு போகிறது ஏங்கண்ணா?
ஆமாங்க,
சரிங்கண்ணா. நம்மளது பருப்பு ஒரு முக்கால் இன்ச்சு இருக்குவாங்கண்ணா. அது எத்தனை எத்தனை மரங்கண்ணா இருக்குது?
இருக்குங்க.
நம்மளுக்கு சுத்த மரங்களா தோப்புங்களா?
தோப்புங்க.
சரிங்கண்ணா. ரெகுலராக இது இது ஒரே ஐட்டம் தான் கொண்டாந்துருக்கீங்களா வேறு கொண்டாந்துருக்கீங்களாங்கண்ணா?
இல்லைங்க, ரெண்டு ஐட்டங்க.
ரெண்டு ஐட்டம். இது ஒன்று, அது அதுங்க. இது என்ன ரேட்டு போயிருக்குதுங்கண்ணா?
இது அறுபத்தி ஆறு முப்பத்தொம்போது.
அறுபத்தி ஆறு ரூபா முப்பத்தொம்பது காசுங்களா? ஓகே. ஆ அந்த காய் பார்க்கலாம் வாங்கண்ணா. இது என்ன ரேட்டு போயிருக்குதுங்கண்ணா?
எழுபத்தஞ்சி ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா.
எழுபத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு. நல்லா காஞ்ச காய் ஏங்கண்ணா? இதில் எத்தனை காய்ங்கண்ணா?
இல்லை, இரநூறு.
இரநூறு. இது பாருங்கண்ணா அறுபத்தி அஞ்சு ரூபா எழுபத்தி ஒம்பது காசுங்க. நல்லா பிஸ்கட் கலருங்க. காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. காய் கொண்டு வரும்போது இப்படி தான் கொண்டு வர சொல்கிறாங்க. தரம் பிரித்து கொண்டு வர சொல்கிறாங்க. காஞ்ச காய்ங்க. காஞ்ச காயிலேயே ரெண்டு ஐட்டம் இருக்குதுங்க. நல்லா கருப்பாக காஞ்ச காய், பிஸ்கட் கலரு. குடுமி எடுத்து கொண்டு வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி பச்சை காய் கொண்டு வர மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு குடுமியோட கொண்டு வர சொல்கிறாங்க லைனுக்கு போகிறதுனாலங்க.
இந்த காயும் பாருங்க, அறுநூற்றம்பதுலேருந்து எழுநூறு கிராம் வரும் ஒரு காய். இதில் சிறுசு பெருசு எல்லாம் கலந்தே இருக்குதுங்க. கவனம் கொண்டாந்துருக்காங்க, கலந்தே கொண்டாந்துருக்குறாங்க. பாருங்க காய் பாருங்க, என்ன ரேட்டுன்னு பார்த்துடலாமுங்க. ஐம்பத்தி ஆறு ரூபாய்ங்க. ஐம்பத் அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தொம்பது காசுங்க. லைன் காய்ங்க, குடும்பியோட கொண்டாந்துருக்காங்க பாருங்க. என்ன ரேட்டுங்கண்ணா அது? ஐம்பத்தி மூணு ரூபா நாற்பத்தொம்பது காசுங்க. லைன் காய்ங்க. இது லைன் காய் தானுங்க. காய் கம்மியாக கொண்டாந்துருக்குறாங்க. நூற்றி இருபது காய் கொண்டாந்துருக்காங்க குடுமையோட. ஐம்பத்தெட்டு ரூபா எழுபத்தோரு காசுங்க. நல்லா காஞ்ச காய்ங்க. அறுபத்தி நாலு ரூபா ஐம்பத்தொம்பது காசுங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய் வந்திருக்குதுங்க. அறுபத்தி ஏழு ரூபா எண்பத்தொம்பது காசுங்க. அறுபத்தி ஏழு ரூபா எண்பத்தி ஒம்பது காசுங்க.
நம்ம அது கையில் வரதில்லை.
பருப்பு பருப்பு நெக்கு எப்படி இருக்குங்க உடச்சி வச்சுருக்குறாங்க. காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க.
விற்கிறதா இப்படி வேலை எல்லாம் மற்ற வகையிலேருந்து உடச்சி வச்சு பாதி படுத்தி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அது தப்பு இல்லை, வேலை செய்யறதா என்னைக்கும் தப்பு இல்லை. என்ன
அறுபத்தி எட்டு ரூபா பத்தொம்பது காசுங்க. அறுபத்தெட்டு ரூபா பத்தொம்பது காசு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது காய் வந்திருக்குதுங்க. இந்த குட்டானில் காய் பருப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி சாம்பிளை குடச்சி வச்சுருக்குறாங்க. இதில் பாருங்க, ரெண்டு காய் உடச்சி வச்சுருக்குறாங்க. காய் அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தொம்பது காசுங்க. காய் பாருங்க, பருப்பு கிட்டத்தட்ட முக்கால் இன்ச்சு இருக்குங்க. லைன் லைன் காய்ங்க. பச்சை காய் நல்லா பச்சையாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா முப்பத்தாறு காசுங்க. காய் நல்லா பச்சை காய்ங்க. பரவாயில்ல, விலை நல்லா விலைக்கு போயிருக்குதுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா லைனுக்கு போகிற காய்ங்க. இருங்க, காய் எடுங்க கையில்.
பச்சை குடுமை.
காய் கட்டு விற்பனைக்கு போகிறது, நாளைக்கு லைனுக்கு போகிறது, மார்க்கெட்டுக்கு போகிறது.
ஆமாங்க, நல்லா இருக்கு கோழி, நல்லா இருக்கு.
அவ்வளோதான். காலியா
ஆமாங்க.
குழந்தை காய் இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது.
தேங்காய் வந்து திங்கறதுக்கு நல்லா இருக்குதுங்க.
நல்ல அருமையான ஒரு உணவு, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க. சக்கை நல்லா வருதுங்க.
ஆ நல்லது.
தேங்காய் தின்னா உடம்புக்கு நல்லதுங்க.
அது அது இந்த மாதிரி அரச மரத்து நிழல் ஓந்து தேங்காய் சாப்பிட்றதுங்கிறது அலாதி பிரியம்.
ஆமாங்க ஆமாங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு.
நல்லது. ஆ இன்னைக்கு
போட்டு பதினெட்டு போது பண்ணுங்க. ஆமா, உழவு முறை போட்டு விட்டு எனக்கு ஒரு கொல்லுது. ஏங்க உழவு இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு என்ன எவ்வளவு வேலை போச்சு பார்த்து சொல்லு.
காய் எவ்வளோங்க எனக்கு இன்னைக்கு எத்தனை? இல்லை இல்லை இன்னைக்கு எத்தனை காய் வந்துருக்குது மொத்தங்க?
தேங்காயெல்லாம் வருதுங்க, அறுபது தேங்காய் வருதுங்க.
ம் இது என்ன ரேட்டுங்க?
கொஞ்சம்
அறுபத்தி எட்டு ரூபா எண்பத்தொம்பது காசுங்க. இந்தாங்க, அறுபத்தெட்டு ரூபா எண்பத்தொம்பது காசு.
நான் போதும், நான் போட்டு வர விட்டுங்க. அது மாதிரி தூக்கு மாட்டேங்க பசங்க. போது தூக்குறா போடுங்க. அப்புறம் தூக்கணும்.
என்ன என்ன தேங்காய் என்ன ரேட்டுங்க?
எங்களை எடுங்க, எங்களை எடுக்க மாட்டேங்க. நாங்கள் பார்க்கும்போது
தேங்காய் என்ன ரேட்டுங்க?
போடுங்க.
என்ன ரேட்டுங்க இது?
இதா தெரியலையா?
ஆ
சீட் கொண்டா, சீட் அங்கே இருந்துச்சு சார். சீட் சொல்லிடு.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு எங்களுக்கு மட்டும் வரமாட்டேங்குது.
அறுபத்தி அஞ்சு கிலோ. ம்
எங்க போடா இப்போ டிவி வர மாட்டேங்கிறதா? டிவிலே வர மாட்டேங்க, வர மாட்டேங்கிறாங்க.
நீ
அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தொம்பது பைசாங்க. அறுபத்தாறு ரூபா அறுபத்தொம்பது பைசாங்க கிலோ ஒன்றுக்கு. லைன் காய்ங்க திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க. ஐம்பத்தி மூணு ரூபா அறுபத்தேழு பைசாங்க. ஐம்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி ஐம்பத்தி மூணு ரூபா நாற்பத்தேழு பைசா திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க. ஆயிரத்தி நானூறுரூவாய்ங்க இதில். அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தொம்பது காசுங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தொம்பது காசுங்க கிலோ ஒன்றுங்க. எடை போடுற ஆரம்பிச்சாச்சாங்கண்ணா? Okay, super.
எடை போட்டாச்சு.
சரிங்க.
இந்தா கிருஷ்ணா. சரி, நான் வச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம், அல்ல நம்மளதான். சீட்டை கொடுங்க. என்ன கடைங்க? எஸ்விடி அதுலேயே ஓட்டுங்க. லாட் நம்பர் நூற்றி பதினெட்டு, நூற்றி எழுபத்தஞ்சு காய். அறுபத்தி ரெண்டு கிலோ எஸ்விடி.
அண்ணா வணக்கங்கண்ணா. வாங்க வாங்க.
உங்களை காணாத பார்த்தேங்க.
சரிங்கண்ணா, வந்துட்டேன் பாருங்க.
ஆ பரவாயில்ல வாங்க.
என்ன ரேட்டுங்கண்ணா அது?
இதுங்களா ஒரே நிமிஷம்.
ஆ
அது எஸ்பிடிங்க.
ஆ
அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தி அறுபத்தொம்பது பைசாங்க.
அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தொம்பது வயசு.
அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தொம்பது பைசா.
காய் நல்லா இருக்குல்லங்கண்ணா?
காய் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் விலை தான் அதிகமாக வராதுங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வரும் வைங்க.
சுத்தமாக கொண்டாந்துருக்காங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நல்லா இருக்கு.
காய் நல்லா தெளிவாக இருக்கு.
எத்தனை காய்ங்க சொன்னீங்க அதில்?
இது வந்துங்க எட்நூறுவாய்க்கு போட்டுருக்குதுங்க.
எட்நூறுவாய்.
நீங்கள் எட்டுன்னு பார்த்தா தெரியுங்களே, கழிக்கும் போது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா தெரியும்.
கொஞ்சம் கழிக்கும் போது கொஞ்சம் கம்மியாக பார்த்தா தெரியும். சரிங்கண்ணா சரிங்க.
பார்த்துங்க.
காய் எப்படிங்கண்ணா ஏற ஏ இறக்கமா?
அதாவது கொஞ்சம் விலை குறைஞ்சி போச்சு, கொஞ்சம் விலை.
கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குது.
ஆனால் ஒன்று தான் பார்த்தோம் மாமா. அப்புறம் இன்னொன்று இருந்து அது வேறு போச்சு. அந்த போய் என்ன போகுது பார்க்குறதுக்கு.
சரிங்க, தேங்காயோட விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மொடக்குறிச்சி உப விற்பனை கூடமுங்க. தேங்காய் மொத்த காய் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் காய் வந்திருக்குதுங்க. அதில் வந்து விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா கருப்பு அதிகபட்ச விலைங்க கிலோ ஒன்றுக்குங்க அறுபத்தி எட்டு ரூபா எண்பத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா எண்பத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தி மூணு பைசாக்கு போயிருக்குதுங்க. தேங்காய் பச்சைக்காய்ங்க அதிகபட்ச விலை ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்ங்க, ஐம்பத்தொம்பது ரூபா முப்பத்தி ஒம்பது காசு. குறைந்தபட்ச விலைனா நாற்பத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு போயிருக்குதுங்க. சராசரி விலை ஐம்பத்தி ஏழு ரூபா முப்பத்தேழு பைசாக்கு போயிருக்குதுங்க. தண்ணி வத்தின காய் கிலோ ஒன்றுக்கு நூற்றி பதினெட்டு ரூபா அறுபத்தொம்போது பைசாக்கு விலை போயிருக்குதுங்க. வீடியோ இன்னும் முழுசும் பாருங்கள். அடுத்து நம்ம வந்து நம்ம தேங்காய் பருப்பும் நடக்குதுங்க, இங்கே ஏலம் நடக்குதுங்க. தேங்காய் பருப்போட விலையும் நம்ம உள்ளே வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் தேங்காய் பருப்பு கொண்டு வரக்கு முன்னாடி இந்த மாதிரி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. காய் என்ன ரேட்டுங்கண்ணா? ஆ ஐம்பத்தி
இது சேட்டையே பார்த்துருங்க.
சீட்டை ஊற்றலாமாங்கண்ணா? ஐம்பத்தி ஏழு ரூபா எழுபத்தி பதினோரு காசுங்க. ஐம்பத்தி ஒரு ரைட்டு.
பதினோரு காசுங்கண்ணா.
கொஞ்சம் காய் பச்சை இருக்குதாங்கண்ணா?
ஆமாம், கொஞ்சம் தான் மீடியமான வச்சுங்களேன்.
பச்சை மீடியமானது. எத்தனை ஆகிங்கண்ணா அதில்?
இதில் முந்நூறு முந்நூறு.
முந்நூறு. பச்சை காய்க்கு லைன் காய் ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருபத்தி அஞ்சு காசுங்க. ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருபத்தஞ்சி காசுங்க. நம்மளுதாங்கண்ணா. சரி. இப்போ தேங்காய் பருப்போட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி துணை விற்பனை கூடமுங்க. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது மூட்டைகளில் விவசாயிகள் தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல் தரம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்குமே, குறைந்தபட்சம் இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபாய்க்குமே, சராசரி விலை இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு ரூபா அறுபத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. இது வந்து முதல் தரமுங்க. இரண்டாம் தரம் பருப்பு பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இரநூத்தி இருபத்தாறு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க கிலோ ஒன்றுக்கு.
குறைந்தபட்ச விலை நூற்றி முப்பது ரூபா அறுபது காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு ரூபா அறுபது பைசாக்கு போயிருக்குதுங்க. தேங்காய் தேங்காய் பருப்பு விலையை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து அன்றாட விலை நிலவரத்தை நம்ம போடுறோங்க. அதாவது நம்ம வீடியோ எடுக்கிறோமுங்க, மார்க்கெட் கமிட்டியில் அவங்க கொடுக்குற வேலையை நம்ம அப்படியே பதிவு பண்ணுறோமுங்க. நிறையா விவசாயிகள் சொல்கிறாங்க இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு தகவல் தானுங்க. இந்த விஷுவலாக வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குமுங்க. என்ன அப்படின்னா தேங்காயும் தேங்காய் பருப்பு விற்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துக்கலாம். குறிப்பாக அந்த தேங்காய் பருப்பெல்லாம் பார்க்கும்போது அடடா நம்மகிட்ட இப்படிலாம் பருப்பு இருக்குது, நம்ம கொண்டு போனாலும் நேரடியாக கொண்டு போனாலும் ஒரு நாலு காசு கிடைக்குமே அப்படின்னு ஒரு ஐடியா வருமுங்க. குறிப்பாக நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரும்போது தான் எந்தெந்த சந்தை என்னென்ன கிழமை நடக்குதுன்னு முழு விவரம் தெரியும். அதனால் வீடியோவை முழுசுமே எப்பவுமே பார்த்துக்கிட்டே வாங்க.
வார வாரம் புதன்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சந்தைக்குள் நடக்கக்கூடிய இந்த தேங்காய் சந்தை நடந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் தேங்காய் கொண்டு வரோம்னா காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே தேங்காய் கொண்டு வந்துருங்க. கிட்டத்தட்ட உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான விவசாயிகள் வந்து தேங்காய் கொண்டு வராங்க. தேங்காய் தேங்காய் பருப்பு ரெண்டுமே காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ளே கொண்டு வந்துருங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் விலை நிலவரம், பருத்தி, எள்ளுங்க, எல்லா விளைபொருளோட விலை நிலவரமே நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு மஞ்சள் விலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மஞ்சள் விலை உள்ள போய் பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.